வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து உயிரியல் சார்ந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முன்னதாக நாம் தொல்காப்பியம் அப்படிங்கிற இலக்கண நூலை பற்றி இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படின்னு ஒரு 3 பிரிவுகள் உண்டு. அதில் பொருளதிகாரத்தில் மரபியல்னு ஒரு இயல் உண்டு. அந்த மரபியலில் தொல்காப்பியர் உயிர்களை அறிவினுடைய அடிப்படையில் ஆறாக பகுக்கிறார். ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவறிவு உயிர், நாலறிவு உயிர், ஐந்தறிவு உயிர், ஆறறிவு உயிர்னு பகுக்கிறார். அப்போது அந்த தொல்காப்பியரும் அவருக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களும் அந்த உயிர்களினுடைய அறிவினுடைய அடிப்படையில் அந்த உயிர்களை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பாகுபடுத்தியிருக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, தொடுதல் உணர்வு மட்டும் இருக்கக்கூடியது ஓரறிவு உயிர். அந்த தொட்டா அதுக்கு உணர்வு வரும். அப்படியாக எதையெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புல், மரம், இந்த புல், மூங்கில், மரம், கொடி, செடி, அதையெல்லாம் இந்த மாதிரி அந்த செடி கொடி வகையெல்லாம், அந்த தாவர வகை எல்லாமே ஓரறிவு உயிர். ஏன்னா அதுக்கு தொடுதல் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு, அந்த உணர்வு மட்டும்தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஈரறிவு உயிர் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஈரறிவு உயிர் அப்படிங்கிறது தொடுதல் உணர்வோட நாக்கால சுவைக்கக்கூடிய உணர்வு. இது எதுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நத்தைக்கும் சிப்பிக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நத்தை, அப்புறம் சிப்பி, அதுக்கப்புறம் சங்கு, அதுக்கப்புறம் அந்த கிளிஞ்சல், இதுக்கெல்லாம் அந்த உணர்வு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மூணறிவு உயிர் அப்படின்னா அதுக்கு தொடுதல் உணர்வு இருக்கும், நாக்கால சுவைக்கக்கூடிய உணர்வு இருக்கும், மூக்கால நுகரக்கூடிய ஆற்றல் இருக்கும். இது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த எறும்பு, அதுக்கப்புறம் ஈசல், அதுக்கப்புறம் இந்த தம்பளைப்பூச்சி, பட்டுப்பூச்சி, கரையான், இதுக்கெல்லாம் மூணறிவு இருக்கும்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்கிறார். அதுக்கடுத்து நாலறிவு உயிர் அப்படின்னா என்ன அப்படின்னா, தொடுதல் அப்படிங்கிற அந்த உணர்வோட நாக்கால சுவைக்கக்கூடிய உணர்வு 2, மூக்கால முகரக்கூடியது 3, கண்ணால் பார்க்கறது 4, இப்படி இருக்கக்கூடியது நான்கறிவு உயிர். இது எதுக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா, ஈ, குளவி, இந்த தும்பி, வண்டு, இதுக்கெல்லாம் நாலறிவு இருக்கிறதாக தொல்காப்பியர் சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஐயறிவு உயிர். ஐயறிவு உயிர் அப்படின்னா அதுக்கு என்னென்ன உணர்வு இருக்கும்? தொடுதல் உணர்வு, நாக்கால சுவைக்கக்கூடிய உணர்வு, மூக்கால முகரக்கூடிய உணர்வு, கண்ணால் பார்க்கக்கூடிய உணர்வு, காதால் கேட்கக்கூடிய உணர்வு. இந்த 5 இருந்துச்சுன்னா அதை ஐந்தறிவு உயிர்னு சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய அந்த விலங்குகள், பறவைகள், இதையெல்லாம் பாம்பு, மீன், முதலை, இதையெல்லாம் கூட ஐந்தறிவு உயிர்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக அந்த பாம்பு, மீன், முதலை அதையெல்லாம் உரையாசிரியர்கள் தான் சொல்கிறாங்க. தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா விலங்குகள், பறவைகள் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிறாரு. அந்த உரை எழுதுறவங்க தான் பாம்பு, மீன், முதலை, ஆமை, வவ்வால் இதையெல்லாம் கூட அந்த ஐந்தறிவு உயிராக சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஆறறிவு அப்படின்னா தொடுதல் உணர்வு, நாக்கால சுவைக்கக்கூடிய உணர்வு, மூக்கால முகரக்கூடிய உணர்வு, அதோட கண்ணால் பார்க்கக்கூடிய உணர்வு, அதோட காதால் கேட்கக்கூடிய உணர்வு, அதோட மனதால் அறியக்கூடிய அறிவு. இந்த உணர்வு இருக்கக்கூடியவங்க யாருன்னா மனிதர்கள். அதனால் மனிதர்களை ஆறறிவு உயிர்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு தொல்காப்பியர் ஒரு நூற்பா சொல்கிறாரு பாருங்க. ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே. உற்று அறிவது அப்படின்னா தொடு உணர்வு. இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே. ஏற்கனவே சொன்ன அந்த தொடுதல் உணர்வோட நாக்கால சுவைக்கிறதுனால அது இரண்டாவது அறிவுன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்னு ஒரு நூற்பா மூலமாக தொல்காப்பியர் ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் உயிர்களை என்ன பண்றாருன்னா பாகுபடுத்தி சொல்லியிருக்கிறார். இதை நாம் வந்து இலக்கிய பாடல்களில் கூட வச்சு பார்க்கலாம். அந்த இலக்கியங்கள் எல்லாமே நமக்கு நிறைய சொல்லுது. இப்போ உதாரணமாக மருதத்திணை பாடல்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா மருதத்திணைன்னா வயலும் வயல் சார்ந்த பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீன், முதலை, அப்புறம் தும்பி, நண்டு, ஆமை, மயில், எருமை, இந்த மாதிரியான அதை தொடர்பு படுத்தியெல்லாம் பாடல்கள் வரும். இப்போ குறிஞ்சி நிலம்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கருப்பொருள்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பொருளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பறவைகள், அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள், இது எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது இது எல்லாமே அந்த மனிதனுடைய வாழ்வியலோட நாம் என்ன பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில இன்றைக்கும் நம்ம சில குணாதிசயங்களை சொல்கிறோம் இல்லையா? குரங்கு புத்தி இருக்குது, நாய் மாதிரி வள்ளு வள்ளுன்னு விழுகிறான், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்புறம் வந்து நல்லா மோப்பம் பிடிக்கிறான் பாரு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. மரம் முத்துனா சேவு, மனுஷ முத்துனா குரங்கு, அப்போ எல்லாம் சொல்லுவாங்க. அப்போது இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மனிதனுடைய குணங்களுக்குள்ள எல்லா விலங்குகளுடைய உணர்வுமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று பார்க்கலாம் நாம். ஐங்குறு நூற்றில் ஒரு பாட்டில் தாய்சா பிறக்கும் புள்ளி கலவனோடுன்னு ஒரு பாட்டு வரி உண்டு. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நண்டு இருக்கும் இல்லையா, அந்த நண்டு தான் கலவன் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. அந்த நண்டு, தாய் நண்டு என்ன பண்ணுன்னா தன்னுடைய வயிற்றுக்குள்ளே குட்டிகள் வச்சுருக்கும். அந்த குட்டி இருக்கும், அந்த நண்டு குஞ்சு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த நண்டுடைய அந்த குழந்தைகள் அதெல்லாம் இருக்கும். குழந்தைன்னு சொல்லக்கூடாது, அந்த நண்டு குஞ்செல்லாம் இருக்கும். அந்த நண்டு என்ன பண்ணுன்னா, அந்த தாய் நண்டானது அந்த அந்த அதுக்கு அந்த வயிற்றுல கூடிய அந்த கருவிலேருந்து அதனுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய அந்த குட்டி, அந்த அந்த குஞ்சு நண்டுகள்லாம் வெளியில் வரும்போது அந்த தாய் நண்டு இறந்து போயிருமா. எப்போவுமே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அறிவியல் அடிப்படையில் பார்க்குறப்போ கருவை ஈன்றவுடன் அந்த உடல் வலிமையை இழந்துறதுனால அந்த தாய் நண்டு வந்து இறந்து போயிடும். இதை வந்து ஐங்குறு நூற்று பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம்னு சொல்லிட்டு ஒரு 18 கீழ்கணக்கு நூல் உண்டு. அதில் என்ன ஒரு வரி வருதுன்னா, கூற்றமாம் நண்டிற்கு தன் பார்ப்பு. அதாவது கூற்றம் அப்படின்னா யமன் அர்த்தம். அப்போது நண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய குழந்தைகள் தான், அதனுடைய அந்த குட்டிகள் அப்படி சொல்லும் இல்லையா, அதுதான் அதுக்கு யமனாக வரும் அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட சூழலில் பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா, தலைவனுக்கு வந்து தலைவி மேலே பெருசாக அன்பு கிடையாது அப்படிங்கிறத எப்படி அந்த இப்போ தாய் வந்து செத்தாலும் பரவாயில்லன்னு இந்த நண்டுகள் வெளியில் வருது இல்லையா தாய் வயிற்றிலேருந்து, அந்த மாதிரியான ஒரு ஊமையோட அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போது ஒரு இலக்கிய ஊமைக்காக மட்டுமே சொல்லாமல் அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் வந்து புரிந்து கொள்வதற்காகவும் இந்த மாதிரியான ஊமைகளை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த முதலை பார்த்தீங்கன்னா அதனுடைய குட்டியவை என்ன பண்ணுன்னா சாப்பிட்றோம் அப்படிங்கிற அந்த செய்தியும் பல இடங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி முதலைகளில் நிறைய வகைகள் இருக்கிறத சொல்கிறாங்க, உடும்புல நிறைய வகைகள் இருக்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பச்சோந்தியை பற்றிய செய்தியெல்லாம் வருது. இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நாம் பார்க்க முடியுது. அந்த உடும்பை பற்றி பார்க்குறப்போ அந்த உடும்பு அப்படிங்கிறது பல்லி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உயிரினம், அது கொஞ்சம் பெரிய வகையில் இருக்கும். அதை பற்றி நற்றிணையில் வருது. நற்றிணையில் 24வது பாடலாக சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்பக வீழ்ந்த வேருடை வெளுக்கோட்டு உடும்பு அடைந்தன்ன நெடும்பொறி விளவின் அப்படிங்கிற அந்த வரியை நாம் பார்க்க முடியுது. அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் இந்த நம்ம பச்சோந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பற்றிய செய்தி வந்து அவங்க தனியாக சொல்லலை. பெருங்கதை அப்படிங்கிற நூல், கொங்குவேளிர் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின நூல் அது. அது ஒரு காப்பியம். அதில் கோம்பி அப்படிங்கிற பெயர் வந்து பச்சோந்தியை குறிக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திருக்கோவையார்னு சொல்லுவோம் இல்லையா, மாணிக்க வாசகர் எழுதிய நூல், அதுலேயும் இந்த அந்த அந்த பச்சோந்தியை பற்றிய செய்தி இருக்கிறது. பச்சோந்தியை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அது எந்த பொருள் மேலே போய் உட்காருதோ, ஒரு செடி மேலே உட்காந்துருந்தா அந்த செடியோடைய நிறம், பூ மேலே உட்காந்துருந்தா பூவினுடைய நிறம், ஒரு எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் அது வந்து நிறத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு உடலமைப்பு உடையது அப்படிங்கிற செய்தியை நாம் இதில் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நிறைய பாடல்களில் உவமைகளை கையாளக்கூடிய இடத்துல கூட நாம் என்ன பண்ண முடியுது அப்படின்னா அந்த அந்த பறவைகள், விலங்குகள் இதையெல்லாம் நாம் பார்க்க முடியுது. இப்போ உதாரணமாக சில சங்க பாடல்கள் இருக்கும். யானை, ஆண் யானை வந்து பெண் யானைக்காக அந்த யா அப்படிங்கிற மரத்துலேருந்து பட்டையை உரித்து கொடுக்கும். அப்போ இந்த காட்சியை தலைவன் வந்து பார்ப்பார். அப்படி பார்க்குறப்போ அந்த தலைவனுக்கு தலைவினுடைய ஞாபகம் வரும். அதனால் தலைவியை சந்திக்க சீக்கிரமாக வந்துடுவார். அப்படியாக அந்த தோழியானவள் தலைவியை பற்றி தலைவன் வந்து அந்த மாதிரி அந்த யானை காட்சியை பார்த்ததுக்கப்புறம் வந்துடுவார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லப்படுது. அதே மாதிரி கலித்தொகையில் ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா அந்த விலங்கினங்கள் ஒரு ஆண் யானை பெண் யானைக்கு உதவுறது. அதே மாதிரி ஒரு மான், ஆண்மான் வந்து பெண்மானுக்காக, கருவுற்றிருக்கக்கூடிய பெண்மானுக்காக அந்த வெயில் நேரத்தில் தன்னுடைய உடம்போட நிழலை கொடுத்து பாதுகாக்கிறது. அதே மாதிரி ஒரு பெண் பறவை வெயிலில் வாடிட்டு இருக்கிறப்போ அந்த ஆண் பறவை என்ன பண்ணுதுன்னா அதுக்கு வெப்பம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சிறகால அந்த பெண் பறவைக்கு அந்த காற்றை கொடுக்கக்கூடிய செய்தி. அப்போ இது மாதிரியான உவமைகளை சொல்லித்தான் அந்த காலகட்டத்தில் அந்த தலைவன் தலைவிமார்கள் பேசிக்கொள்வார்கள். அப்போ இந்த மாதிரி உவமைகளை எல்லாம் தான் நம்ம அந்த கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டியலிருந்து நாம் இதை வந்து எடுத்துக்கொள்ள முடிகிறது. இப்போ இது மாதிரியான அந்த உதாரணங்களும் நம்ம சங்க இலக்கியங்களில் பார்க்க முடியுது, இன்ன பிற இலக்கியங்கள்லையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி தவளையை பற்றிய செய்தி வருது. குறுந்தொகையில் 148வது பாடலில் தவளை வாய புலஞ்செய் கிண்கிணி, அந்த கிண்கிணின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய அந்த அந்த விளையாடக்கூடிய அந்த பொருள், அது வந்து தவளை வாய மாதிரி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை நாம் பார்க்க முடியுது. இதே மாதிரி நிறைய செய்திகளை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. புறநானூற்றில் 370வது பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆமையை பற்றி ஒரு செய்தி வருது. நெல்லரி தொழுவர் கூழ்வார் மழுங்கிர் பின்னை மறந்தோடு அரிய கல் செத்து அல்லல் யாமை கூன்புறத் துறிஞ்சும் அப்படிங்கிற அந்த ஒரு வரி வந்து வருது. அதே மாதிரி மயிலை பற்றிய செய்தியெல்லாம் வருது. அப்புறம் பிற உயிர்களுக்கு உதவுன செய்தியெல்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது. இப்போ மயிலுக்கு வந்து பேகன் வந்து போர்வை கொடுத்தான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த பாம்புகளை பற்றிய செய்தி, அந்த சில சில மிகப்பெரிய யானையை கூட கொல்லக்கூடிய பாம்புகள் இருந்திருக்கிறது. அது வந்து அதில் பார்த்திங்கன்னா அந்த ராஜநாகம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய நாகம், அது வந்து பெரிய யானையை கூட கொல்லும். அதை இனங்கண்டு அரசரா அப்படிங்கிற பெயரால் அந்த ராஜநாகத்தை புறநானூறு அப்படிங்கிற ஒரு நூல் வந்து அந்த எட்டு தொகை நூலில் வரக்கூடிய புறநூல் சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி அப்படி கொடிய பாம்பை கூட அந்த மயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்முடைய தேசிய பறவை, அது வந்து கொன்றுவிடும் அப்படிங்கிற செய்தியை கூட நம்ம இலக்கியங்களில் பார்க்க முடியுது. அப்போ இது மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. அதை அந்த மனித வாழ்வியலை அந்த பறவைகளோடவும் விலங்குகளோடவும் மரம் செடி கொடிகளோடும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அதே மாதிரி நற்றிணையில் ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 தலைவியும் தலைவனும் சந்திக்கிறப்போ அந்த மரத்துக்கட்டை வந்து சந்திக்க முடியாது, ஏன்னா அந்த மரம் வந்து எனக்கு சகோதரி போல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வருது. அந்த ஓரிரு உயிரை கூட தன்னுடைய மரமாக தன்னுடைய சகோதரியாக பாவித்த அந்த உணர்வை கூட நாம் அந்த நற்றிணை பாடலை பார்க்க முடியுது. அப்போ இது மாதிரியான செய்திகளை எல்லாம் நாம் படித்து புத்தகத்தில் தெரிஞ்சுக்கணும். நன்றி.